எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு mavilakku deepam ஏற்றி வழிபாடு செய்பவர்கள் கட்டாயமாக முக்கியமாக கவனிக்க வேண்டிய சில தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நம்ம energeticworld YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாக அம்மனுக்கு தான் mavilakku ஏற்றி வழிபாடு செய்வது வழக்கம். அதுவும் வெள்ளிக்கிழமை, ஆடி மாதம், திருவிழா காலங்களில் தான் mavilakku deepam ஏற்றுவாங்க. ஆனா அம்மனை போல பெருமாளுக்கும் mavilakkudeepam ஏற்றி வழிபாடு செய்யும் வழக்கம் கடைபிடிக்கப்படுது. திருப்பதி ஏழுமலையானை நினைத்து வீடுகளில் mavilakku ஏற்றும் வழக்கம் இன்றளவிலும் பலரிடம் இருக்கு. புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு mavilakku வைத்து வழிபாடு செய்யறவங்க அல்லது இனி வழிபாடு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறவங்க முக்கியமாக கவனிக்க வேண்டிய மற்றும் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் பல இருக்கு. இந்த முறைப்படி mavilakkudeepam ஏற்றி வழிபாடு செய்தால் மட்டும்தான் பெருமாளின் அருள் நமக்கு முழுவதுமாக கிடைக்கும். புரட்டாசி மாதம் முழுவதுமே perumal வழிபாட்டிற்குரிய நாட்கள் தான். இருந்தாலும் பெரும்பாலான மக்கள் கடுமையான விரதத்தை கடைபிடித்து வழிபாடு செய்வாங்க. பூஜைகள் போன்றவற்றை செய்வது புரட்டாசி மாத சனிக்கிழமைகளில் தான் பலரும் செய்வாங்க. புரட்டாசி மாதத்தின் எல்லா சனிக்கிழமைகளும் சிறப்புடையது என்றாலும் ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் ஒவ்வொரு விதமான வழிபாடுகளை செய்வதுதான் சிறப்பானது. இதனால பெருமாளின் அருளோடு செல்வ செழிப்பு, சந்தோஷம், முன்னேற்றம், மோட்சம் என்று அனைத்தும் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகவும் இருக்கு. புரட்டாசி மாதத்தில் பெருமாளை பக்தி சிரத்தையோடு வழிபட்டு அவருடைய நாமங்களை சொல்பவர்களுக்கு நிச்சயமாக வைகுண்ட பதவி கிடைக்கும் என்று புராணங்களும் சொல்லுது. பெருமாளை குல தெய்வமாக கொண்டவர்கள், பெருமாளிடம் முக்கியமான வேண்டுதலை வைக்கிறவங்க, பெருமாளின் தீவிர பக்தர்கள் புரட்டாசி சனிக்கிழமைகளில் வீடுகளில் பெருமாளுக்கு mavilakku ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும் வழக்கம் உண்டு. அப்படி mavilakku ஏற்றுபவர்கள் எந்த சனிக்கிழமையில் வேண்டுமானாலும் mavilakku வைத்து வழிபடலாம் என்று நினைத்து செய்யவே கூடாது. இது நமக்கு தெய்வீக அருளை தருவதற்கு பதிலாக எதிர்மறை விளைவுகளையும் தரலாம். mavilakku வழிபாடு செய்வதற்கு என்று குறிப்பிட்ட நாள் கணக்கு இருக்கு. இந்த முறைகளை தெரிந்து கொண்டு mavilakku வைத்து வழிபாடு செய்வதே நல்லது. புரட்டாசி மாதத்தில் முன்னோர்களை வழிபடுவதற்கான மகாலய பட்சமும் இணைந்து வரும். இந்த ஆண்டு மகாலய பட்சத்தில் முதல் இரண்டு சனிக்கிழமைகளும் நவராத்திரி சமயத்தில் இறுதி இரண்டு சனிக்கிழமைகளும் அமையுது. மகாலய பட்சத்தில் mavilakku போடவே கூடாது. மகாலய பட்ச காலத்தில் முன்னோர்களையே பிரதானமாக கருதி நாம வழிபடணும். முன்னோர்களை வழிபட்ட பிறகுதான் வழக்கமான தெய்வ வழிபாடுகளை கூட நாம செய்யணும். அதே நேரம் தெய்வங்களுக்குரிய முக்கிய விரதங்கள் இருப்பது, வழிபாடுகளை செய்வது போன்றவற்றை செய்யக்கூடாது என்ற முறையும் இருக்கு. செப்டம்பர் பதினெட்டாம் தேதி ஆரம்பித்து அக்டோபர் இரண்டாம் தேதி மகாலய அமாவாசை வரை மகாலயபட்ச காலங்கள் இருக்கு. இதனால அதற்கு பிறகுதான் பெருமாளுக்குரிய வழிபாட்டினை நாம செய்யணும். நவராத்திரி காலத்தில் mavilakku போடுவது தவறும் கிடையாது. பெருமாளுக்கு mavilakku போடுவதில் இன்னொரு வழக்கமும் கடைபிடிக்கப்படுது. அதாவது திருப்பதியில் கொடியேற்றம் ஆன பிறகு வீடுகளில் mavilakku ஏற்றக்கூடாது என்ற வழக்கம் உண்டு. அதன்படி இந்த ஆண்டு அக்டோபர் நான்காம் தேதி ஆரம்பித்து அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி வரை திருப்பதியில் பிரமோற்சவம் நடக்குது. அக்டோபர் பதினொன்று வெள்ளிக்கிழமை திருப்பதியில் தேரோட்டமும் அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி தீர்த்தவாரியும் நடக்குது. அதனால அக்டோபர் பன்னிரண்டு புரட்டாசி சனிக்கிழமை திருவோண நட்சத்திரம் அன்று mavilakku போடுவது உகந்தது. அன்று புரட்டாசி இறுதி சனிக்கிழமையும் கூட. தீர்த்தவாரி முடிந்தாலே பிரமோற்சவம் நிறைவடைந்து விட்டது என்றுதான் அர்த்தம். அதனால அன்று மாலை பெருமாளுக்கு mavilakku போட்டு வழிபாடு செய்வது நல்லது. இந்த ஆண்டு புரட்டாசியில் நான்கு சனிக்கிழமைகள் வருது. இதில் முதல் சனிக்கிழமையில் பெருமாளுக்கு தளிகை போட்டு வழிபடணும். இரண்டாவது சனிக்கிழமையானது ஏகாதசியோடு இணைந்து வர்றதுனால இந்த நாளில் பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து துளசி கொண்டு அர்ச்சனை செய்யணும். மூன்றாவது சனிக்கிழமை நவராத்திரி காலத்தில் வருது. அதனால அந்த நாளில் ஸ்ரீ மகாலட்சுமி தேவிக்கு பூஜைகள் செய்து வழிபாடுகளை கடைபிடிக்கணும். மகாலட்சுமியின் அருளை பெற்றாலே பெருமாளின் அருளும் தானாக கிடைக்கும். அதே மாதிரி புரட்டாசி கடைசி சனிக்கிழமை பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரத்தோடு அம்பிகைக்குரிய விஜயதசமி திருநாளோடு இணைந்து வருது. இந்த நாளில் பெருமாளுக்கு mavilakku ஏற்றி வழிபாடு செய்வது இன்னும் நல்லது என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.